வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நம்ம ஜூலை மாதத்தினுடைய பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை, ஆக முப்பத்தி ஓரு நாட்களுக்கு எந்த ராசியினர் எந்த பாவகத்தின் அடிப்படையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் எவ்வகையான நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு சிறிய கான்செப்டாக நம்ம தொகுத்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நாம் பார்க்கக்கூடிய மாத பலன்கள் என்பது சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி மாத கிரகங்களினுடைய நகர்வுகளை வச்சு பார்க்குறோம். கோச்சார ரீதியாக வருட கிரகங்களான குரு பகவான் தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கிறதும், ராகு பகவான் ஒன்றரை ஆண்டுக்கு முறை ஒரு முறை பயிற்சியாகி பலாபலன்களை கொடுத்துட்டுருக்கிறதும், சனி பகவான் ஒரு பாவகத்தில் இரண்டரை ஆண்டுகள் தங்கி பலாபலன்கள் கொடுக்கிறதும் ஒருவருடைய வாழ்க்கையினுடைய பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு நல்ல நேரம் நல்ல காலங்கள் வராதா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான நம்மளுடைய சூழல் எப்பொழுது, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏன் வெற்றி பெறவில்லை அப்படின்ற எண்ணற்ற கேள்விகளோடு வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சந்திரன் நினைக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னா, ஒரு க்ஷணப்பொழுது, ஒரு க்ஷணப்பொழுதில் கிரகங்கள் நினைக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கையினுடைய உயர்வுகள். அப்போ ஒரு உயர்வு நடக்குது, ஒரு காலத்தினுடைய காட்சி நடக்குது, அவன் வெற்றி பெறக்கூடிய சூழல் வருது அப்படின்னா அந்த ஒரு நொடிப்பொழுதில் அவனுடைய வாழ்க்கை திருப்புமுனையாக மாறிவிடும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய காலங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லபடியாக பரிசீலனை பண்ணிக்கணும். எந்த பரிகாரங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய சகல செல்வங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த ஜோதிடர்கள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருக்குதுன்னா கூட நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம்ன்றதை ஆல்ரெடி குரு பகவான் உங்க உங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் உட்காந்துட்டுருக்கார். ஏன்னா குரு நின்ற இடம் பா பார்க்கும் இடங்கள் வந்து அநேக யோகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ப்ரொடக்ஷனில் வந்து உங்களுக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆல்ரெடி எப்பவுமே பலமாக இருக்குது. ஆமாம், பதினொன்றாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு பொருளாதார வளர்ச்சி லாபங்களை கொடுக்கக்கூடிய பாவகம். அந்த குரு பகவான் அந்த இடத்த பார்க்கறதுனால மிகப்பெரிய வந்து வளர்ச்சிகளை காண போகிறீங்க. நீங்கள் ஆல்ரெடி ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் நிறைய தீர்த்த யாத்திரைகள், குலதெய்வ ஆசிகள், தந்தையார் வழி உறவுகளோடு வரக்கூடிய ஆதாயங்கள், முன்னோர்களுடைய ஆசிகள், எல்லா நீங்கள் செய்த புண்ணிய கர்மாக்களினுடைய பலாபலன்கள் எல்லாமே ஆல்ரெடி கிடச்சின்னு இருக்குது.
மனைவி வழியில் யோகம் கிடைக்கிறது. நல்ல திருமணம் வரக்கூடிய வாய்ப்புகள், ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கூட வாய்ப்புகள் இங்கே கொட்டி கிடக்கின்றது. அப்போ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல ஒரு பார்ட்னர், நல்ல ஒரு பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பகவான் கொடுத்துட்டுருக்கார். அப்போ நம்ம எங்கே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாக்குஸ்தானத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா சனியினுடைய பார்வை வந்து ரொம்ப குருஷியலான பார்வை. அந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல பார்வை விழறதுனாலையும் ஆறாம் இடத்துல விழறதுனாலையும் இந்த ரெண்டு பாவகங்களை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வாக்கில் ரொம்ப ரொம்ப கவனம், யோசித்து பேசுங்க. பொருளாதாரத்தை கையாளும் பொழுது ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஆமாம், யார் என்ன எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட முறை ஆராய்ச்சி பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. குடும்பத்தில் மனைவி மக்கள்கிட்ட வாத போக்கு கடைப்பிடிக்காதீங்க. ஆர்குமெண்ட்டு வேண்டியதில்லை, விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய குடும்பம் இப்பொழுது சிறக்கக்கூடிய வழிகள் நடக்கும். உத்தியோகஸ்தானத்தில் மாற்றங்கள் வரும், அல்லது வேறு ஒரு உத்தியோகம் அமைவதற்கும் இல்லை இருக்கிற உத்தியோகத்தில் இன்னொரு உத்தியோகங்கள் கூடுதலாக அமைவதற்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்கும். எதிரிகள் உருவாவார்கள் கண்டிப்பாக. உத்தியோகத்தில் யாராவது ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணுற மாதிரியும் நமக்கு கெட்ட பேர் வாங்கி வைக்கிற மாதிரி சூழல்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இப்போ நடந்துட்டுருக்கும். பட் தந்தையார் வழி உறவுகள் எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். அதனால் சொந்த ஊர், சொ பிறந்த ஊரை விட்டு வெளியில் வந்து வெளிமாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுடைய பிறந்த ஊரில் உங்களுக்கு நல்ல மரியாதை மதிப்பு கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் புத்திர பேரானால் ஒரு யோகங்கள் உண்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு. விவசாயத்துறையில் வெற்றிகள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயம். கண்டிப்பாக சுற்றுலா தலங்கள் செல்வதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு யோகம் கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது. அதனால் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஸ்தான பலத்தில் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எப்பயுமே குறை இருக்காது. ஏன்னா அந்த ஸ்தான பொருளாதாரத்துக்கு உண்டான அதிபதி அந்த பாவகத்தில் ஆட்சி பெறதுனால உங்களுக்கு ஐம்புலன்களும் சந்தோஷம் அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். அதே நேரத்தில் லக்னாதிபதி ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இறுதியில் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால ஏற்கனவே வீடு கட்டுவதற்கு, வண்டி வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கடன் தவணைகள் பெற்றிருந்தால் அதனுள்ள தவணைகள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் இந்த மாதத்தினுடைய கடைசியில் உத்தியோகத்தால் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தினுடைய உயர்வுகள் உண்டு. உத்தியோகத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமாக அமைந்து கொண்டிருக்கிறது. மேஷ ராசிக்கு இந்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் சனி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் வந்து ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக கொடுத்துருவார். அதனால் யோகத்தை கொடுப்பார்.
பன்னெண்டாம் இடத்தில் பாவி இருக்கிறாங்க. இருந்தாலும் அது குருவுடைய ஸ்தானம்ன்றதுனால அதனுடைய தன்மை வந்து அவருக்கு மாறுபட்டு இருக்கும். அதனால் நிறைய வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஆமாம், தூர தேசத்துக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா கண்ணு மூடிட்டு போய்க்கினே இருங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டரை ஆண்டுகள் வந்து அப்போ வீடு நீங்கள் ரெண்டு பேரும் வேடந்தாங்கல் பறவை மாதிரி வந்து வந்து போகிற மாதிரி சூழ்நிலை அமைச்சிக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் கரெக்டாக நடக்குது, அந்த சனி கிரகத்தினுடைய யோகம் நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலங்கள் வரையுமே நீங்கள் வந்து முதியோர்களை மதிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப அவச்சொல்லுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் பெரியவங்க சொல்லும் பொழுது எதிர்த்து பேசாமல் விதண்டாவாதம் பண்ணாமல் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டுண்டு நடந்துக்கோங்க. அது உங்களுடைய கால நேரையை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை காட்டி கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறதுனாலையும் அவர் உங்களுடைய ஏழுக்குண்டான அதிபதியும் கூட. அதனால் பெண்களால் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனைகள் நடக்கும். அப்போ ஒரு வேலை வாய்ப்பில் செய்கிறோம் அப்படின்னா பழகும்போதும் பேசும்போதும் நீங்கள் கபடத்தனமாக பேசுவீங்க, பழகுவீங்க. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு அசிங்க அவமானத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் நடக்கும். அதுலேயும் கவனங்கள் வேண்டும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆல்ரெடி ராகு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் போயிட்டுருக்கார். அதனால் பதினொன்றில் பாவி, பத்தில் பாவி இதெல்லாம் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு யோகம். அதுவும் இல்லாமல் ராகு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுக்கு. பெரிய பெரிய நபர்கள்லாம் தொடர்பு கொள்வாங்க. தொழில் தொடர்பு கொள்ளும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களோட தொழில்கள் தொடர்பு பெறும். நிறைய ட்ரெண்டிங் இந்த காலகட்டத்துக்கு ஏற்க உண்டான இந்த பெட்ரோலியத்துறை, அதுவும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே இப்போ உங்களுக்கு டச் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும். இந்த டச் ஆகும். ஆனால் டச் ஆகிறதுல நம்ம வெற்றி பெறுவோமா, ஏற்றம் வருமா, நம்மளுடைய பண இழப்புகள் கிடைக்க போகுதா என்னன்றதை உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கிறது நல்லது. அதே நேரத்தில் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா இந்த பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் வந்து நாலாம் இடத்துக்கு வராரு. அவர் உங்களுக்கு பஞ்சமாதிபதி தான். அதனால் இந்த சொத்துக்களை பிள்ளைங்க பேரில் எழுதுறது, முன்னோர் சொல்கள் வந்து பட்டா மாற்றுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. கையெழுத்தாகிறது, சொத்துக்கள் மாறுவதற்குண்டான கையெழுத்து ஆகிறதுக்குண்டான சூழ்நிலை எல்லாமே இந்த மாதத்தில் நடக்கும். ஏன்னா புதன் வந்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நாலாம் இடத்துல தான் இருக்கார். கடகத்தில் புதன், ஆனால் பகையான இடம்தான். அதனால் மாத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த தாயாரினுடைய உடல்நிலை பாகத்தில் நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க, அது இல்லாமல் இந்த வலிப்பு அப்படின்னு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்கெல்லாம் பார்த்து பத்திரமா இருக்கணும். அதே நேரத்தில் கூடுதலான மருத்துவத்தை எடுத்துக்கணும், மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடைபெறணும் அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியக்கூடிய காலம். அதிக முதலீடுகளை நம்ம போட்டுட்டோம், அதனுடைய விற்பனைகள் இப்போ நடக்குமா அப்போ நடக்குமான்னு தெரிஞ்சுட்டு இருக்கவங்க இப்போ பகையாக இருக்கிறது. விற்பனை வரக்கூடியது கூட பெருமளவு விற்பனை ஆகாமல் கொஞ்சம் வாங்கினது லாபம் இல்லாமல் நஷ்டத்துக்கும் இல்லாமல் விற்பனை ஆகக்கூடிய சூழல்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.